ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமையில் வரும் அமாவாசைக்கு சோமவார அமாவாசை என்று பெயர். இந்த நாளில் செய்யப்படும் எளிய பரிகாரங்கள், வழிபாடுகள் ஆகியன வாழ்க்கையில் சுப காரியங்கள் நடைபெறுவதற்கு இருக்கும் தடைகள் அனைத்தையும் நீக்கக்கூடியதாகும். நினைத்த காரியங்கள் கைகூடும். இந்த ஆண்டில் வரும் முதல் சோமவார அமாவாசை வைகாசி மாத அமாவாசை தினமாகவும் வட் சாவித்திரி விரதம் மற்றும் சனி ஜெயந்தி உடன் இணைந்து வருவது மிகவும் சிறப்புக்குரியதாகும். இந்த ஆண்டு சோமவார அமாவாசை விரதம் மே மாதத்தில் 26ஆம் தேதி வருகிறது. அன்று காலை 11:31 மணிக்கு துவங்கி மே 27ஆம் தேதி காலை 9:09 வரை அமாவாசை திதி உள்ளது. மே 26ஆம் தேதி முருகப் பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திர விரதமும் இணைந்து வருவது இன்னும் விசேஷமானதாகும். இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் விசேஷமானதாகும். சோமவார அமாவாசை அன்று காலையில் சீக்கிரம் எழுந்து குளித்துவிட்டு சிவனுக்கும் பார்வதிக்கும் பூஜை செய்ய வேண்டும். ஆண்கள் அரச மரத்தை மகாவிஷ்ணுவாக நினைத்து 108 முறை வலம் வர வேண்டும். பெண்கள் வட் சிவராத்திரி விரதம் இருப்பதால் ஆலமரத்தை 108 முறை வலம் வந்து வழிபட வேண்டும். வட மாநிலங்களில் பெண்கள் இந்த நாளில் ஆலமரம் மற்றும் அரச மரத்திற்கு நூல் சுற்றி வழிபடுவது உண்டு. 108 முறை வலம் வர முடியாதவர்கள் 3 முறை வலம் வந்து வழிபட்டால் கூட போதும். சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடலாம். இந்த நாளில் பூஜை செய்து தானம் செய்தால் வாழ்க்கையில் சந்தோஷம் வரும், மோட்சமும் கிடைக்கும் என சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. பெண்கள் சோமவார அமாவாசையில் விரதம் இருந்தால் கணவருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். தம்பதிகளுக்குள் அன்பு அதிகரிக்கும். ஏழைகளுக்கும் அந்தணர்களுக்கும் பச்சரிசி தானம் செய்வதும் அன்னதானம் செய்வதும் சிறந்தது. இது சந்திரன், சிவபெருமான் மற்றும் முன்னோர்களின் ஆசிகளை பெற்றுத்தரும். பித்ருதோஷம் உள்ளவர்கள் சோமவார அமாவாசையில் முன்னோர்களை வழிபடுவதால் பித்ருக்களின் ஆசி கிடைக்கும். திங்கட்கிழமையில் வரும் அமாவாசை நாளை அமோ சோமவாரம் என சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன.
சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த திங்கட்கிழமையில் சிவபெருமானை வழிபடுவது சிறப்பானதாகும். ஒவ்வொரு கிழமையிலும் அரச மரத்தை சுற்றுவதால் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும் என்பார்கள். அப்படி திங்கட்கிழமையில் அரச மரத்தை வலம் வந்து வழிபட்டால் தடைகள் அனைத்தும் விலகும், நினைத்த காரியங்கள் கைகூடும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.